திருமண காரியத்தை நம்ம பார்க்கும் பொழுது ஆஹ், பெரிய வீடா, ரெண்டு காரா, இவ்வளோ விலையுயர்ந்த கார்கள் இருக்கான், ல- சொகுசு கார்கள் இருக்கிறதா, நிறைய பிஸ்னஸா, மாதத்துக்கு லட்ச லட்சமாய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா போதும் போதும் என் பிள்ளை நல்லா அங்கே இருக்கும், வசதியாக இருந்தால் போதும். ஆனால் ஆண்டவரை தேட மாட்டாங்களாம். சர்ச்சுக்கு ஏதோ பா பாரம்பரியமாக நம்ம போகணுன்றதற்காக போவாங்களாம். ஆண்டவருக்கும் அவங்களுக்கும் தூரமாக இருக்குதான்னு கேட்டும் சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ போய் நீ அவங்கள நடத்திருன, ஆண்டவருக்குள்ள நடத்திருன. இப்படிப்பட்ட முட்டாள்தனமான அஹ், சகோதரிகள் கூட நம்ம வாழ்க்கையில நம்ம பார்த்துருக்கிறோம். அதனால அந்த குடும்பமே சீரழிஞ்சு போய் இன்னும் ஒரு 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 காரியத்தை குறித்து எங்கள் தகப்பனார் அடிக்கடி சொல்லுவாங்க, ரொம்ப வசதியான குடும்பம், ஆனால் அந்த பையன் வந்து வீக்கெண்டில் மட்டும் பார்ட்டிக்கு போவானா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஓ வீக்கெண்டு தானே, வீக்கெண்டு தானே பரவாயில்ல, அது சோஷியல் ட்ரிங்கிங், இப்போல்லாம் வந்து ஐடியில் அதெல்லாம் வந்து சகஜம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த weekend drinking week day drinking ஆகி மந்த்லி ஃபுல்லாக ட்ரிங்கா ட்ரிங்கிங் ஆகி அஹ், குடும்பமே நாசமாய் போன சூழ்நிலை பாருங்க. எவ்வளோதான் சொத்துக்கள் இருந்தாலும், எவ்வளோ நகைகள் இருந்தாலும், எவ்வளோ பெரிய வீடு இருந்தாலும் சமாதானம் ரட்சிப்பு இல்லை என்றால் அனைத்தும் குப்பையில். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? எவ்வளவு சந்தோஷம், எவ்வளோ சொகுசு இருந்தாலும், எவ்வளோ வசதிகள் ஐஸ்வர்யம் இருந்தாலும் சமாதானம் இல்லைன்னு வைங்களேன், அதை அனுபவிக்க முடியுமா? நல்ல ஒரு சாரி உடுத்திட்டு நகைகளை போட்டுட்டு நம்ம சந்தோஷமா போக முடியுமா? இருதயத்துல சந்தோஷம் இல்லைன்னா இல்லை, முடியாது. எல்லாமே குப்பை. இன்றைக்கு நம்ம அந்த காரியங்களை பார்க்கிறோம். உலக பிரகாரமான பார்வையில அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், நூறு சவர நகை போட்டு நான் திருமணம் பண்ணி கொடுப்பேன், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா ஆண்டவருக்கு சித்தமா? ஆண்டவர் பார்வையில இது நல்லா இருக்குமா? ஆண்டவர் சித்தத்தின் முனையில நான் நிற்கிறேனா? லோத்து அங்க பார்க்கல. லோத்து எதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்? பார்வைக்கு நல்லா இருக்கிறது, கம்ஃபர்டபுளா இருக்கிறது, நல்லா ஜாலியா இருக்கிறது. இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு ஜாலியில போயிருச்சு இல்லையா? எல்லாமே காம்ப்ரமைஸ்ட். நல்லா ஜாலியாக போகணும், வரணும், சாப்பிடணும், அஹ் உடுத்தணும், நல்லா அங்கே இங்கே சுற்றணும். ஆனால் ஆண்டவருக்கு இடம் இருக்கிறதா? இல்லை. ஆண்டவரை தேடுறோமா? இல்லை. ஆனால் ட்ராவல் பண்ணணும், சாப்பிடணும், அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும், இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோ போடணும். இதுதான் இன்னைக்கு வாழ்க்கையாக இருக்கிறதே தவிர ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமா? இல்லை. அதனால என்ன நடந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.